ஏய்
ஏய், சூடா இருக்கு, உனக்கு அங்க வச்சிருக்கேன் பாரு.
ம் மீனா, இங்க வாங்க, எடுத்துக்கோங்க.
ம் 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 ரொம்ப நல்லா இருக்கு ரவி.
ம்
Thanks அண்ணி.
பரவாயில்லடா, இது கூட சூப்பரா செஞ்சிருக்க. ஆனா இது டிஃபரெண்டான டேஸ்டா இருக்கே.
ம், கோகனட்டு அப்புறம் பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு புதுசா ட்ரை பண்ண, நல்லா இருக்குல்ல?
ம்
ம் புது டேஸ்டா இருக்கு ரவி, ரொம்ப நல்லா இருக்கு.
ரவி, இதே நம்ம ஒரு பிசினஸா பண்ணலாம்ல?
ம்
எதை?
இந்த மாதிரி பர்ஃபி செஞ்சு சேல் பண்ணலாம்.
ம்
நம்ம ஊர்ல எல்லாம் ஃபாரின் சாக்லேட்டு, நார்த் இந்தியன் ஸ்வீட்டுன்னு தான் எல்லாரும் சாப்பிடுறாங்க. ஆனா நம்ம ஊர்ல செய்யற பர்ஃபி, கமரக்கட்டு, இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் சரியா போறதே இல்ல. இதுல நம்ம வேற தனியா வைக்கணுமா?
நம்ம ஊர்ல பத்து ரூபானா அங்க அதுவே ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சேல் ஆகும்ல.
அது என்னமோ சரிதான். ஆனா முதல்ல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்போம், அப்புறமா இதெல்லாம் பாத்துக்கலாம்.
ம்
ம்
அண்ணி, நீங்க அந்த குட்டி பையனை பார்க்க போறேன்னு சொன்னீங்கல்ல, இதெல்லாம் ஃபுல்லா எடுத்துட்டு போங்க.
ஆ ஆமா ரவி. இல்ல ரவி, எனக்கு கொஞ்சம் போதும்.
இல்ல அண்ணி, நீங்க ஃபுல்லா எடுத்துக்கோங்க, நிறைய இருக்கு.
சரி.
இவங்களுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்?